ஹே காய்ஸ், வணக்கம். எங்கள் வீட்டில் டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் இருக்குது. அந்த மாதிரி உங்கள் வீட்டில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி இன்றைக்கி எங்கள் தாத்தாக்கு சுகர் இருக்குது, எங்கள் பாட்டிக்கு சுகர் இருக்குது, எங்கள் அப்பாவுக்கு சுகர் இருக்குது, எங்கள் அம்மாவுக்கு சுகர் இருக்குது, உங்கள் வீட்டில் எத்தனை பேருக்கு சுகர் இருக்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப நார்மலைஸ் ஆகப்பட்டது இன்றைக்கி சுகர். ஏன்னா எல்லார் வீட்லையும் இந்த டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் அப்படின்றவங்க இருப்பாங்க. 30 வயசாகி உனக்கு இன்றைக்கி சுகர் வரலையா அப்படின்னு கேட்குற அளவுக்கு சின்ன வயசில் இருக்கவங்களுக்கும் சுகர் வரதை நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் அப்படிப்பட்ட மோசமான இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு கூட ரொம்ப ஒரு அருமருந்தாக நம்ம வீட்டு பக்கத்திலே ரொம்ப எளிமையான மருந்தாக ஒன்று கிடைக்கிறது எது அப்படின்னா கொய்யா இலையும் நெல்லிக்காய். இது ரெண்டையும் சேர்த்து ஜூஸ் போட்டு நீங்கள் குடிக்கும்போது அப்படி ஒரு ரிசல்ட் இருக்கும். ஏன்னா இந்த கொய்யா இலையில ஆல்ஃபா குளுக்கோசிடேஸ் என்சைம் அப்படின்றது இருக்குது. ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உடம்புல நம்ம குளுக்கோஸ் லெவல் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா அதை கரெக்டாக பிரேக் டவுன் பண்ணி கொடுக்கும். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் எவ்வளோ குளுக்கோஸ் லெவல் இருந்தாலும் அதை கம்மி பண்ணி சுகரை ஜாஸ்தியாக்க விடாமல் பண்ணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல இன்சுலின் ப்ரொடக்ஷனை ஜாஸ்தி பண்ணும். அது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ நம்ம டாக்டர்ஸ்லாம் நம்ம நிறைய பேர்கிட்ட சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், உங்களுக்கு சுகர் ரொம்ப ஜாஸ்தியாகிட்டே இருக்குது, இப்படியே போனால் மாத்திரைலாம் இனிமேல் நீங்கள் போட முடியாது, உங்களுக்கு ஊசி, இன்சுலின் ஊசி போட வேண்டியது இருக்கும் அப்படின்னு டாக்டர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஸோ இன்சுலின்னா என்னென்னா நம்மளோட இது இருக்கு இல்லையா, பேன்க்ரியாஸ் கணையம், அதில் வந்துட்டு ஒரு நேச்சுரலாகவே ஃபார்ம் ஆகிற ஹார்மோன் தான் வந்து இந்த இன்சுலின்றது. ஸோ இந்த இன்சுலின் அப்படி நேச்சுரலாக ஃபார்ம் ஆகும். ஸோ சுகர் பேஷண்ட்ஸ்க்கு இன்சுலின் ஊசி போடுறதுன்றது அதான். அப்படி அந்த ஹார்மோன்ஸை நம்ம இன்னும் ஜாஸ்தி பண்ணுவோம். அது எதற்காக அந்த இன்சுலின் நம்ம உடம்புல ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற சுகரை கரெக்டாக பிரேக் டவுன் பண்ணி அது மசிலுக்கு கொஞ்சம் தேவையானது கொடுக்கும், அதுக்கப்புறம் நமக்கு ஃபேட்டுக்கு கொஞ்சம் கொடுத்துரும். ஸோ குளுக்கோஸை கட் பண்ணி நம்ம உடம்புல இருக்கிற அவ்வளோ குளுக்கோஸையும் கட் பண்ணி மசிலுக்கும் ஃபேட்டுக்கும் பிரித்து கொடுத்து ஸோ குளுக்கோஸ் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறது தான் இந்த இன்சுலினோட வேலை. ஸோ அப்படிப்பட்ட இன்சுலின் ப்ரொடக்ஷனை ஜாஸ்தி பண்ணுற தன்மை நம்ம கொய்யா இலையில் இருக்குது. ஸோ கொய்யா இலையிலேயே இவ்வளோ அருமையாக சுகரை கண்ட்ரோல் பண்ணுற ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. பட் அது கூட நம்ம வந்து நெல்லிக்காய் அருமருந்துங்க. நெல்லிக்காய் நம்ம நிறைய படிச்சிருப்போம், apple keeps a doctor away, apple ரொம்ப வந்துட்டு அப்படியே டாக்டரே பக்கத்தில் சேர்க்காது. ஆனால் அதை விடவும் நிறைய சத்துக்கள் நம்மளோட நெல்லிக்காயில் இருக்குது. ஏன்னா நம்ம நெல்லிக்காயில் பார்த்தோம் அப்படின்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, ஃபைபர் இருக்குது, விட்டாமின்ஸ் இருக்குது. ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம உடம்புல செல்ஸ் டேமேஜ் ஆகிறத கண்ட்ரோல் பண்ணுறதா ஆன்டி ஆக்சிடென்ட்டோட ப்ராப்பர்ட்டி. நம்மளோட செல்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம எத்தனையோ பொல்யூஷன், மாசு, தூசு, ட்ரிங்க்ஸ், ஸ்மோக், இது மாதிரி நிறைய விஷயங்களால் நம்ம உடம்புலோட செல்ஸ் டேமேஜ் ஆகும். அதை கண்ட்ரோல் பண்ணுற வேலை தான் ஆன்டி ஆக்சிடென்ட். ஸோ இப்படி நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உள்ள நெல்லிக்காயும் சுகரை கண்ட்ரோல் பண்ணுற ப்ராப்பர்ட்டிஸ் அண்ட் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள கொய்யா இலையும் நம்ம சேர்த்து சாப்பிடும்போது சுகர் அப்படி கண்ட்ரோல் ஆகும். உங்களுக்கு சுகரோட ஸ்டார்டிங் லெவலில் இருக்கீங்க அப்படின்போது டெஃபினட்டாக இதை நீங்கள் ட்ரை பண்ணால் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். சரி, இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் அப்படியே கொய்யா இலையை அரைச்சி குடிக்கக்கூடாது. ஏன்னா அதில் ஆக்சிலேட் அப்படின்றது இருக்கும் கொய்யா இலையில். அதாவது ஆக்சிலேட்னா அது ஒரு ஆசிட் மாதிரி. அந்த ஆசிட் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த கிட்னி ஸ்டோன்லாம் வருதுன்றாங்களே, அந்த மாதிரி கிட்னி ஸ்டோன்லாம் ஃபார்ம் ஆகிறதுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக அந்த ஒரு ஆசிட் உதவும். அதனால் நீங்கள் கொய்யா இலையை முதல்ல நல்லா கழுகிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா சுடுதண்ணியில் கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு அந்த கொதிக்கும் போதே அந்த ஆக்சிலேட், அந்த ஆசிட்லாம் அந்த இலையில இருந்த ஆசிட்லாம் போயிடும். அதுக்கப்புறமா தான் கொய்யா இலை ஒரு 5-6 கொய்யா இலைகள், அதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காயை போட்டு அரைச்சி ஜூஸ் எடுத்து குடிக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் அதை அப்படியே குடிக்கணும். அதை வடிகட்டி குடிக்காமல் அப்படியே அந்த ஃபைபர் கண்டென்ட், நம்மளோட நெல்லிக்காயில் ஃபைபர் கண்டென்ட் இருக்கு இல்லையா, அந்த ஃபைபர் கண்டென்ட்டை நீங்கள் அப்படியே குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை என்னால் முடியல அப்படின்னா நீங்கள் அதை ஃபில்டர் பண்ணி குடிங்க. மேக்ஸிமம் முடியுன்றவங்க அப்படியே குடிச்சிங்கன்னா சூப்பரான அந்த ஃபைபர் கண்டென்ட் ப்ளஸ் அந்த விட்டமின், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், பொட்டாசியம் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ப்ளீஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா 10 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு அப்புறமா குடிக்கலாம். ஸோ இதை நீங்கள் வாரத்துக்கு ஒரு 3 தடவை எடுத்துக்கலாம். அண்ட் எனக்கு வந்து ஆல்ரெடி ஏதாவது அலர்ஜி இருக்குது அப்படின்றவங்களும் இல்லை சுகர் பேஷண்ட்ஸ் இதை ஸோ டாக்டர் கிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இதில் நல்ல ப்ராப்பர்ட்டிஸாக இருக்குது. டெஃபினட்டாக இதில் நிறைய நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. பட் உங்கள் சுகர் லெவல் எவ்வளவு இருக்குது, உங்கள் பாடி கண்டிஷனுக்கு உங்களுக்கு வேறு ஏதாவது இதில் அலர்ஜிக்கு இருக்கா அப்படின்றது உங்கள் டாக்டருக்கு தான் தெரியும். ஸோ டெஃபினட்டாக இது ஒரு நல்ல மருந்து. உங்கள் டாக்டரை கேட்டுட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹார்ட் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது, இதயத்துக்கும். ஏன்னா இதில் high level of anti oxidants இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அண்ட் இதில் நிறைய பொட்டாசியம், ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால நம்மளோட இதயத்துக்கு ரொம்ப நல்லது. அண்ட் இதயம் எப்போ நல்லா இருக்கும்? கொலஸ்ட்ரால் போய் அடைக்காமல் இருந்தாலே இதயத்தோட வேலை கரெக்டாக நடக்கும். ஸோ அப்படி பேட் கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணி LDL அப்படின்ற பேட் கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணி குட் கொலஸ்ட்ரால் HDLன்ற குட் கொலஸ்ட்ராலை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த ப்ராப்பர்ட்டிஸ், ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கனால நடக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஸ்கின், ஹேர் இது எல்லாத்துக்குமே நல்லது. ஏன்னா இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின் சி இருக்கிறதுனால நம்ம ஸ்கின் டேமேஜ் ஆகுது இல்லையா? இப்போ நம்மளோட அந்த வெயிலுனாலேயோ இல்லை மாசுனாலேயோ இல்லை சூரியன்லேருந்து வர அந்த யூவிஏ ரேஸ்னால நம்மளோட ஸ்கின் டேமேஜ் ஆகும். பட் இதில் இருக்கிற இந்த விட்டமின் சி, நீங்கள் விட்டமின் சி எடுக்க எடுக்க உங்களுக்கு பயங்கர க்ளோ தெரியும் ஃபேஸில். சரி, அதே மாதிரி உங்கள் ஹேரும் சரி ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஆகும். நிறைய பேருக்கு வந்து இந்த உடஞ்சி முடி வந்து ரொம்ப தின்னாகி கொட்டி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது கூட நல்ல ஒரு ரெமெடி கொடுக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை ஜாஸ்தி பண்ணும். ஏன்னா இதில் வந்து விட்டாமினும் இருக்குது, அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்குது. ஸோ இது ரெண்டும் சேரும்போது நம்மளோட நோய் எதிர்ப்பு மண்டலம் அப்படின்றது இன்னும் பலமாகும். அண்ட் எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் நம்மளை அண்ட விடாமல் பார்த்துக்கும். ஏன்னா இதில் வந்து ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டியும் இந்த கொய்யா இலைக்கு இருக்குது. ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டி அப்படின்னா பாக்டீரியா, ஃபங்கஸ் இதெல்லாம் எதிர்த்து போராடுற தன்மை இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல இருக்க நச்சுத்தன்மையை வெளியேற்றதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதில் வந்து அந்த விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் இருக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கிற நச்சுத்தன்மை போகும். நச்சுத்தன்மை எப்படி குறையும் அப்படின்னா உங்களுக்கு உடம்புல யூரின் ப்ரொடக்ஷனை ஜாஸ்தி பண்ணும். நம்மளோட சிறுநீர் வந்து இன்னும் நிறைய இருக்கும். ஸோ சிறுநீர் வழியாகவே உங்கள் உடம்புல இருக்கிற பாக்டீரியா, ஃபங்கஸ்லாம் வெளியே போகும். ஸோ டாக்ஸின்ஸ், இந்த நச்சு பொருட்கள் எல்லாம் நீங்கிறதுக்கு இந்த ஜூஸ் டெஃபினட்டாக ஒரு நல்ல ரெமடியாக இருக்கும். இந்த வயிற்றுப்போக்கு இருக்கிறவங்களுக்கும் இந்த கொய்யா இலை கண்டிப்பாக ஒரு நல்ல ரெமடியாக இருக்கும். ஏன்னா அதில் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டி, ஒரு பாக்டீரியாவோ வைரஸோ ஃபங்கஸ் இது எல்லாத்தையுமே அழிக்கிற சக்தி அந்த இலைக்கு இருக்குது. அதனால் இந்த இலையை நீங்கள் எடுத்துக்கிறீங்க, இந்த ஜூஸை நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்போது உங்கள் உடம்புல இருந்த அந்த பாக்டீரியா ஃபங்கஸோட அதை நார்மலைஸ் பண்ணி அந்த ஹார்ம்ஃபுல் பாக்டீரியாவோ இல்லை வைரஸோ அந்த எந்த ப்ராப்பர்ட்டியோ அதை அழிச்சிட்டு உங்கள் கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதாக இருக்குது. ஸோ நம்ம உடம்புக்கு தீங்கு தந்த மைக்ரோப்ஸை அழிக்கிற சக்தி இந்த ட்ரிங்க்குக்கு இருக்குது, இந்த ஜூஸுக்கு இருக்குது. ஸோ டெஃபினட்டாக நம்மளோட கட் ஹெல்த்துக்கு, நம்மளோட குடல் சுத்தத்துக்கு இது ரொம்ப நல்லதாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி நம்ம உடம்புல எங்கேயாவது வீக்கம், வலி அதெல்லாம் இருந்தாலும் சரி, இந்த காம்பனன்ட்ஸ் இதில் வந்துட்டு ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குன்னு சொன்னால, அது என்னென்ன ஆன்டி ஆக்சிடென்ட்னா ஃப்ளாவனாய்டு, டானஸ், ஃபினோலிக் ஆசிட் அப்படின்ற இந்த ஒரு தன்மை இருக்கிறதுனால நம்ம உடம்புல எங்கேயாவது வீக்கம், வலி, ஒரு புண்ணாகி அந்த வீக்கம் இருக்குது, அந்த காயம் இருக்குது அப்படின்னா அந்த வலியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி அந்த வீக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த ஜூஸ் நல்லபடியாக யூஸ் ஆகுது. அந்த வீக்கத்தெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு இந்த ஜூஸ் நல்லா யூஸ் ஆகுது. ஸோ டெஃபினட்டாக நம்ம வீட்டு பக்கத்தில் கிடைக்கிற ஒரு நல்ல எளிய அரிய மருந்து. சுகர் பேஷண்ட்ஸ் கண்டிப்பாக இதை குடிச்சு நல்ல ரிசல்ட் இருக்கும். பட் ஒரே ஒரு இம்பார்ட்டண்டான திங், ப்ளீஸ் இது உங்களுக்கு செட் ஆகுமான்றதை உங்கள் டாக்டர் கேட்டுக்கோங்க. ஏன்னா இது காமனாக எல்லாருக்குமே ஒரு நல்ல தன்மை உள்ளது தான். ஆனால் பட் ஒரு சிலருக்கு இது சேராமல் போகலாம், அவங்களுக்கு இது அலர்ஜி இருக்கலாம், இல்லை அவங்களோட சுகர் லெவல், அவங்க எடுத்துக்கிற மெடிசனுக்கு இது செட் ஆகாமல் போகலாம். ஸோ டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் தயவு செஞ்சு இலையை நல்லா கழுகிட்டு அப்புறம் ஒரு 10 நிமிஷம் சுடுதண்ணியில் போட்டு வேக வச்சு அப்புறமா இதை நீங்கள் ஜூஸாக போடலாம். ஸோ நீங்கள் நினைக்கலாம் நம்ம சுடுதண்ணியில் போடும்போது அதோட சத்துக்கள் எல்லாம் போயிருமா அப்படின்னு கேட்டால் டெஃபினட்டாக கிடையாது. நீங்கள் சுடுதண்ணியில் போடும்போது அந்த இலையை மேலே இருந்த அந்த ஆக்சலேட் அப்படின்ற ஆசிட் ரிமூவ் ஆகிரும். பட் அதோட ப்ராப்பர்ட்டிஸ் உங்களுக்கு இருக்கும். டெஃபினட்டாக அந்த ப்ராப்பர்ட்டி ப்ளஸ் நம்மளோட நெல்லிக்காய் சேர்க்கும் போது நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நம்பிக்கையோடு இதை ட்ரை பண்ணுங்கள். வித் உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கிடைக்கிறவங்க தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது உங்களுக்கு மட்டும் இல்லை, ஒரு 4 பேருக்கு டெஃபினட்டாக ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அவங்களும் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் 10ல் 8 பேருக்கு சுகர் இருக்குது. ஸோ அவங்களும் நல்லபடியாக இருப்பாங்க. ஸோ உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.